வணக்கம். தம்பி சூர்யா வலையொலி முடக்கப்படும் நிலையில் உள்ளது. எந்த நேரம் வேண்டுமானாலும் முடக்கப்படலாம். அதே போல இந்த வலையொலியில போடக்கூடிய காணொலிலாம் அதிகப்படியான பார்வையாளர்களை போய் சேருவதும் குறைந்து விட்டது. எதனால் அப்படின்னா பல பிரச்சனை இருக்கு. Active community guidelines warning, copyright strike ஏற்கனவே உளுந்தது. அந்த ஸ்ட்ரைக் இப்போதைக்கு இல்லை. ஆனாலும் ஒரு வாட்டி ஸ்ட்ரைக் உளுந்துருச்சுனாலே அது அவ்வளவுதான், எந்த இடத்துலையும் எடுத்துட்டு போய் சேர்க்காது. அதனால தம்பி சூர்யா டூ பாயிண்ட் ஓ வலையொலி புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய இணைப்பு வந்து முதல் கமெண்ட்ல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த வலையொலிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிற மக்களே. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட போறாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து யார் யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், இன்னும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிலாம் இல்லை, அதை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டியது இல்லை, ஏன்னா கூப்பிட மாட்டாங்க. அனைத்து கட்சி கூட்டமைப்புங்கிறதையே அனைத்து கட்சி சட்டமன்ற கூட்டமைப்புன்னு மாத்தினவங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த கட்சியில இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அனைத்து கட்சி கூட்டத்திலே கலந்துக்கணும்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுக்கு பயந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையவே மாத்தி அமைச்சாங்க. அந்த அளவுக்கு இருக்கு நிலைமை. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுவதற்காக யாரு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதாவது பாஜகவுடைய மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து தான் இந்த நாணயத்தை வெளியிட போறாரு. இதுல என்னப்பா இருக்கு பேசுறதுக்கு, அவர் வந்தாதானே வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதுலதான் இருக்கு உள்குத்து. நீட் தேர்வை ரத்து செய்ய சொல்லி ஆளுநருக்கு இவங்க கடிதம் அனுப்புனாங்கன்னா அந்த கடிதத்தை ஆளுநர் ஏற்க மாட்டாரு, கையெழுத்து போட மாட்டாரு. அதை ஒரு காரணமா வச்சு நாங்க ஆளுநருக்கு அனுப்பிட்டோம், அவரு கையெழுத்து போட மாட்டேங்கிறாருங்க அப்படின்னு சொல்லி நாங்க எப்படிப்பா நீட் தேர்வை ரத்து பண்ண முடியும், எங்க கையில ஒண்ணும் இல்லை, மாநில அரசு கையில ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாத இவர்களால் இன்னைக்கு நாணயத்தை வெளியிட முடியுதுன்னா அப்ப பாஜகவுடைய சப்போர்ட் இல்லாம வெளியிட முடியாது. அந்த பாஜகவோட சப்போர்ட்ல தான் இருக்காங்க, கள்ள கூட்டணி மறைமுக கூட்டணியில தான் இருக்காங்க. அது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போன ஒரு விஷயம்தான். சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இன்னைக்கு பாஜக கூட்டணியில, அதாவது நல்ல கூட்டணியில இருக்காங்க. ஒருவேளை நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ கூட்டணி விட்டு வெளியே வந்து பாஜகவுடைய ஆட்சி கவிழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் திமுக ஆதரவு கொடுக்கும். நாற்பது தொகுதி வச்சிருக்கு, நாற்பது தொகுதியை ஆதரவு கொடுத்து பாஜகவுடைய ஆட்சி கவிழாமல் பார்த்து கொள்ளும். அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, இந்த நாணயம் வெளியிடுற விஷயத்தை நாங்க அரசியலா பார்க்க போவதில்லை, கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்பா எவ்வளவு பெரிய மரியாதை கலைஞர் கருணாநிதி மேலன்னு பாத்துக்கோங்க.
ஆனால் எங்களை பொறுத்தவரை இதையெல்லாம் எங்களுக்கு நாங்கள் அரசியலாக பார்க்க போவது கிடையாது. காரணம், கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்க வேண்டும்.
நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு நேரடியாக அலைபேசியில் அழைத்து அழைப்பு கொடுத்திருக்காரு. அவரும் பதினெட்டாம் தேதி பாஜக தலைவர் அண்ணாமலையை கலந்துக்க போறாரு. இப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுபான்மை அப்படின்னா யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மைனாரிட்டி பீப்புள் அப்படின்னு நான் சொல்லலை, திமுக வந்து சொல்லுவாங்க. இந்த சிறுபான்மைங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நாங்க மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி தான் சொல்லிட்டு இருக்கோம். சரி, ஓகே, இந்த சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லி சொல்லி இந்த திமுக என்ன பண்ணுதுன்னா, சிறுபான்மை மக்களின் ஓட்டுகளை பெரும்பான்மையா அறுவடை பண்ணுது. அறுவடை பண்றது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு சீட்டு கூட வழங்கல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில். இதுல இருந்தா நீங்க புரிஞ்சுக்கலாம், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு சீட்டு, ஒரு ஒரு சீட்டு கூட கொடுக்க முடியலன்னா அப்ப அந்த மக்களுக்கு அவங்க தான் பாதுகாப்புங்கிறத இன்னமும் இந்த மக்கள் நம்புறாங்கல்ல. பாஜகவை திமுக தான் வலிமையா எதிர்க்குதுன்னு இந்த மக்கள் நம்புறாங்கல்ல. இந்த மக்களை பார்க்கும்போதுதான் சிரிப்பு சிரிப்பா வருது எனக்கு. இப்ப பாஜகவுடைய மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து நாணயத்தை வெளியிடுறாரு. இதை பார்க்கும்போது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? ஏன்னா பிஜேபி எதிர்க்கிறாங்கிறாங்க, திடீர்னு பிஜேபிக்காரரே வந்து நாணயத்தை வெளியிடுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா? நாணயத்தை அவர் வந்தால் தான் வெளியிட முடியும், அது வேற விஷயம். பாஜகவுடைய சப்போர்ட் இல்லாம நாணயம் வெளியிட முடியாது, அது வேற விஷயம். பாஜகவும் திமுக வந்து விரும்புது, விரும்புதுன்னு நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. விரும்புதுன்னா வந்து கூட்டணிக்கு விரும்புது. நாற்பது தொகுதி வச்சிருக்காங்க. திடீர்னு சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டா திமுக சப்போர்ட்டுக்கு இருக்குங்க. நாற்பது தொகுதி வச்சிருக்க, ஆட்சி கவிழாம பாத்துக்கும். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பார்த்து கொண்ட மாதிரி இப்பயும் பார்த்துக்கும். அதனால வந்து அவங்க விரும்புறாங்க. இவங்களும் தங்களுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுனால அவங்கள விரும்புறாங்க. ஸ்வீட் எனிமீஸ், டெல்லிக்கு போனா ஸ்வீட் எனிமீஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து சும்மா அப்படியே சும்மா எதிர்க்கிறது எல்லாம் பிம்பங்க, போலி பிம்பம். இதனாலதான் நாங்க வந்து பாஜகவிலையும் இணையாம அதிமுகவிலையும் இணையாம திமுகவிலையும் இணையாம இருக்கிறதுக்கு காரணம். இவர்கள் எல்லாம் ஒண்ணுதான். நீ திமுகவுல இருந்தாலும் சரி, அதிமுகவுல இருந்தாலும் சரி, பாஜகவுல இருந்தாலும் சரி, எதுல வேணாலும் இது எல்லாம் ஒண்ணுதான். எல்லாம் சமரசம் செய்து கொண்டு ஒரு நாள் கட்டி பிடித்து கை குலுக்கி சங்கமிப்பார்கள். ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொன்னது போல ஆரியம் திராவிடம் ரெண்டு வேற வேற இல்ல, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஒரு நாள் கட்டி பிடித்து கை குலுக்கி சங்கமிப்பார்கள். எப்போது? நான் தமிழன் என்று நீ சொல்லுப்பாரு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒன்னை எதிர்ப்பான். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்தவித அழைப்பும் கொடுக்க கிடையாது, கொடுக்க போவதும் கிடையாது. இவர்களுக்கு எதிரி மாதிரி ஒரு நபர்களோட தான் இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. உண்மையான எதிரி அண்ணன் சீமான். பாஜக வந்து எதிரிம்பாங்க, நான் உண்மையான எதிரி கிடையாது. அதிமுகவே எதிரிம்பாங்க, உண்மையான எதிரி கிடையாது. நாம் தமிழர் மட்டும்தான், அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இவர்கள் கண்ணுக்கு உண்மையான எதிரியாக தெரிகிறார். அனைத்து கட்சி கூட்டமைப்புனா என்ன? அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சியையும் கூட்டி அந்த கட்சியின் தலைவர்களை கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு வர்றது அனைத்து கட்சி கூட்டமைப்பு. ஆனா இதை அப்படியே மாத்தி அனைத்து கட்சி சட்டமன்ற கூட்டமைப்பா, சட்டமன்ற உறுப்பினர்கள் யார் யார் வச்சிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து அந்த கட்சியோட தலைவரை தான் நாங்க கூப்பிடுவோம் அப்படின்னு வந்து இவங்க சட்டத்தையே மாத்திக்கிறாங்க.
அப்பனா பாத்துக்கோங்க, அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழரையும் பார்த்து எப்படி அஞ்சுகிறார்கள் என்று. பொது எதிரி, ஐயோ, இத்தனை பேர்த்துக்கும் ஒரு பொதுவான எதிரின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அதிகப்படியான அளவுல சீட்டு வழங்குறது, பிரதிநிதித்துவம் கொடுக்கறது அண்ணன் சீமான் மட்டும்தான். த கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது, அது தமிழ்நாட்டுல ஓட ஓடாம தடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். எந்த காலத்திலும் இவர்கள் இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. இந்த நேரத்துல இன்னொன்னு கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வாரா மாட்டாரா? பாமகவும் பாஜகவும் இருக்கும் இடத்தில் திருமாவளவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமா பேசினார். இப்ப பாஜகவின் மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் தான் வந்து நாணயத்தை வெளியிடுறாரு. இதை எப்படி அணுக போறாரு, எப்படி எதிர்கொள்ள போறாரு அண்ணன் திருமா என்றுதான் எனக்கு தெரியவில்லை. இதற்கு என்ன சொல்ல போகிறார்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் சிறுத்தைகள்லாம் என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல. இதை எப்படி அவங்க அணுக போறாங்க அப்படிங்கறது தெரியல. சமீபத்துல கூட அண்ணன் திருமாவின் ஒரு பேச்சு, தலித்துகள் எல்லாம் முதலமைச்சராக வரவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு சீட்டுக்காக தீ ஒரு கட்சியிடம் கூட்டணி வைத்துக் கொண்டு நின்னா நிச்சயமாக வர முடியாது. மக்களுக்கு நல்லது செஞ்சு ஒரு புரட்சிகர விஷயத்துல விதைச்சு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். அம்பேத்கர் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, மக்கள் எல்லாரும். அம்பேத்கர் எழுதின சட்டம் தான் நீங்க மக்கள் ஏத்துக்கிறாங்க. அம்பேத்கர் ஒரு தலித் தானே அப்படின்னா, அப்ப முதல்ல கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யணும்னு சொல்லுவாங்க. கற்பி ஒன்று சேர், ஒன்று சேர்னா கூட்டணி சேர், திமுக கூட போய் கூட்டணி சேருவதில்லை. மக்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும், ஃபர்ஸ்ட் கற்பிக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, கற்பிக்கிற மாதிரி கற்பிச்சுட்டு திமுக கூட போய் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்க. இங்க மக்களை ஒண்ணு சேர்க்காம மறந்துட்டீங்க. அதுதான் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார், அவரையும் ஓட்டு தள்ளிட்டாங்க. என்ன பண்றது, நிலைமை அப்படி இருக்குங்க. நாட்டு மக்கள் நிலைமை அப்படி இருக்கு. நல்லதை என்னைக்கும் இவர்கள் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. சாராயம் குடிக்கிறது ஹராம், பைபிள் படி பார்த்தாலும் குரான் படி பார்த்தாலும். சாராயம் விற்கிறது, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க? தெருவில் ஒருத்தன் சாராயம் குடிச்சிட்டு கிடக்கானா அவன் கெட்டவன், அந்த சாராய கடையை நடத்துறவன் நல்லவனா? நல்லதை இந்த மக்கள் என்னைக்கு ஏத்துக்கிட்டதே கிடையாது. அது குரான்ல எழுதப்பட்டிருந்தாலும் சரி, பைபிள்ல எழுதப்பட்டிருந்தாலும் சரி, பகவத்கீதையில எழுதப்பட்டிருந்தாலும் சரி, கண்டுக்கவே மாட்டாங்க. எது தீமையோ அதைத்தான் நீங்க மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை ஆண்டு காலமா கற்பிச்சுக்கிட்டு இருக்கோம். திமுக எந்த காலத்திலும் பாஜகவை எதிர்க்காது, எதிர்ப்பது போல வெளியில காட்டிக்கும். உண்மையான எதிரி திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில இருக்குங்கிறத நாங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா மக்கள் நம்புனாங்களா? நம்பல. இன்னைக்கு ராஜ்நாத் சிங் வராரு, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட போறாரு. அதை பார்க்கக்கூடிய இந்த சிறுபான்மை மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? சிறுபான்மை மக்கள் நான் சொல்லலப்பா, அவங்க சொல்றாங்க, திமுக சொல்றாங்க. பாஜகவை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வருமா வராதா? நான் சொன்னது போல சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ கூட்டணியிலிருந்து விலகுனாங்கன்னா நிச்சயமாக திமுக பாஜகவுக்கு ஆதரவு தரும். நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.